ஓம் சாந்தி. सहज योगी बनना है तो परमात्मा प्यार के अनुभवी बनो. சகஜ யோகியாக வேண்டுமென்றால் பரமாத்ம அன்பின் அனுபவம் நிறைந்தவராக ஆகுங்கள். बाप का बच्चों से इतना प्यार है जो अमृत वेले से ही बच्चों की पालना करते हैं. தந்தைக்கு குழந்தைகள் மீது அத்தனை அன்பு இருக்கிறது. அமிர்த வேளையிலிருந்தே அவர் குழந்தைகளை பரிபாலனை செய்கின்றார். दिन का आरंभ ही कितना श्रेष्ठ होता है. स्वयं भगवान मिलन मनाने के लिए बुलाते हैं, रूह रिहान करते हैं, शक्तियाँ भरते हैं. உங்களது நாளின் தொடக்கமே எத்தனை உயர்ந்ததாக இருக்கிறது. சுயம் பகவான் உங்களோடு சந்திப்பை கொண்டாடுவதற்காக உங்களை அழைக்கின்றார். ஆன்மீக உரையாடல் செய்கின்றார். சக்திகளை நிரப்புகின்றார். बाप की मोहब्बत के गीत आपको उठाते हैं. कितना स्नेह से बुलाते हैं, उठाते हैं. मीठे बच्चे, प्यारे बच्चे, आओ. तो इस प्यार की पालना का प्रैक्टिकल स्वरूप है सहज योगी जीवन. தந்தையின் அன்பு நிறைந்த பாடல் உங்களை எழுப்புகிறது. எத்தனை அன்போடு அவர் அழைக்கிறார், உங்களை எழுப்புகின்றார். இனிமையான குழந்தைகளே, அன்பான குழந்தைகளே, வாருங்கள் என்று கூப்பிடுகிறார். எனவே இந்த அன்பின் பாலனைக்கான நடைமுறை சொரூபமே உங்களது சகஜயோகி வாழ்க்கையாகும். ஓம் சாந்தி.